இந்த பயன்பாடு ஏன் கொண்டு வரோம் என்ன நோக்கத்தில் கொண்டு வந்திருக்கோம் முப்பது மழைநீர் வடிகால் பணிகள் வேறு தூர்வாரும் பணிகள் வேறு மழைநீர் வடிகால் பணி அப்படின்றது சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே சேரக்கூடிய மழைநீர்கள் எல்லாமே வெளியேற்றத்துக்கான ஒரு வழிவகை தான் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து துவங்கப்பட்டு இன்றைக்கு சென்னை மாநகராட்சியில் முற்றிலுமாக அந்த பணி வந்து நிறைவேப்பட்டு வருகிறது இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது தூர்வாரும் பணி இப்போ சாலையில் இருக்கக்கூடிய நம்ம முடிந்த மழைநீர் வடிகால் பணிகளில் கூட வந்து நிறைய டிராஃபிக் இஷ்யூ இருக்கு பொல்யூஷன் அதிகமாக இருக்கு இன்னைக்கு சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் பெருக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது அந்த மழை வடிகாலில் வந்து மண் நிறைய தேக்க மாறுது ஸ்லட்ஜஸ் இருக்குது குப்பைகள் இருக்குது அப்படின்னு நிறைய இருக்குது இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணால் தான் நம்ம மழைக்காலங்களில் வந்து சாலையில் தேங்கக்கூடிய தண்ணி எல்லாமே இந்த மழைநீர் வடிகால் மூலயமா வந்து கெனாலுக்கு ரீச் தான் ஆகும்ன்றதுனால்தான் டீசல்டிங் ஒவ்வொரு ஆண்டுமே பண்ணுறது இன்றைக்கு கண்டிப்பாக இது வந்து இத்தனை ஆண்டுகள் வந்து நம்ம மேனுவலாக வந்து பண்ணிட்டு இருந்தோம் இப்போ இந்த இயந்திரம் பார்த்தீங்கன்னா அது அதிக ப்ரெஷரில் வந்து எடுக்கிறது ஒர்க்கும் வந்து ஃபாஸ்டா நடக்கும் இப்போ இன்றைக்கு வந்து ஆறு வாகனங்கள் வந்து கொடுத்துருக்குறோம் இருபது வாகனங்கள் வந்து வர இருக்கிறது முதல் கட்டமாக இன்றைக்கு ரீஜனுக்கு ரெண்டு ஆறு கொடுத்துருக்குறோம் மந்த்லி டீசல் டீம் ஒர்க் போகணும்னு ஏற்கனவே ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கோம் இப்போ டீசல் டீம் ஒர்க் மறுபடியும் ஸ்பீடப் பண்ணிருக்கோம் ஒர்க்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எதாவது டெட் லைன் கொடுத்துருக்கோமா மழைக்கு இல்லை எப்பவுமே செப்டம்பர் தான் டெட்லைன் செப்டம்பர் முப்பது வரலாம் தான் டெட்லைன் லைன் வைப்பாங்க மாநகராட்சி சார்பாக ஏன்னா அதுக்கப்புறம் மழை எப்போ வரும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்றதுனால இந்த ஆண்டும் வந்து செப்டம்பர் தான் டெட் லைன் வச்சு மேடம் ஆவேகா சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் சிவானந்தா சாலையில் தடுப்புகள்லாம் சேதப்படுத்துவதற்கு இன்னைக்கு காலையில் அபிஷேக்ஸும் பார்த்துருக்காங்க ஏதாவது ஆக்ஷன் எடுத்துருக்கோமா சென்னை மாநகராட்சியில் அவங்க சரி பண்ணுறதுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க உதவிக்குடி இல்லை சென்ட்ரல் பொறுத்த பொறுத்தவரைக்கும் மாநகராட்சி சார்பாக தான் அந்த கட்டமைப்புகள் வந்து செய்யணும் அவங்க சார்பாகவும் தெரிவித்து எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் இது என்னவோ இருந்தாலும் பப்ளிக்கோட திங்ஸ் எதுவுமே சேதாரம் ஆகாத அளவுக்கு நடைபெறணும் எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து பணத்தை தரோம் அப்படின்னு சொல்றாங்க மாநகராட்சி சார்பா வந்து கட்டமைப்புகள் இருக்கு அவங்க வந்து நமக்கு நாம திட்டத்தின் மூலயமா வந்து பெனால்டி சார்ஜஸ் பண்ண முடியாது கண்டிப்பா எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி அது பொதுமக்களுக்கு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து சேதமில்லாத நடத்துறது தான் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நல்ல மரியாதையா இருக்கும்